Hello guys, welcome to our channel. சீனி எதுக்கு வெள்ளையாக இருக்குது? வானம் எதுக்கு ப்ளூ கலரில் இருக்குது? அலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் எல்லாருமே இருந்துச்சாங்களா? இந்த மாதிரி சூப்பரான ஃபேக்ட்ஸை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்பர் 10, கௌதம புத்தர். இந்த புத்தரை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இவர் தலையில் இருக்கிறத கிரீடம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் உண்மை என்னென்னா அவர் தலையில் இருக்கிறது கிரீடம் கிடையாது. அப்புறம் அது என்னதுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நத்தை தான். எதுக்குடா இவர் தலையில் நத்தை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் தவம் செய்கிறப்போ கடுமையான வெயிலிருந்து இவரை பாதுகாக்கிறதுக்காக 108 நத்தைகள் இவர் தலைக்கு போனதாக சொல்கிறாங்க. நம்பர் 9, ஒரு காலத்தில் வெளிநாட்டு ஃபுட்டான கெச்சப்பை இன்றைக்கி இந்தியாவில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கெச்சப் அதோட பாட்டிலேருந்து வெளியே வர்ற வேகத்துக்கு ஒரு பொருள் நகர்ந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கே ஒரு 25 மைல் தான் நகருமா. இவ்வளவு ஸ்லோவாக பாட்டிலேருந்து கெச்சப் வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதோட அடர்த்தி தான். கெச்சப் ரொம்ப திக்காக இருக்கிறனால தான் அது பாட்டிலேருந்து ரொம்ப ஸ்லோவாக வருது. நம்பர் 8, நீங்கள் நிறைய ஹோட்டல்ஸில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் நியூயார்க் சிட்டி தான். எதுக்கு நான் நியூயார்க் சிட்டியை சொல்கிறேன்னா, நியூயார்க் சிட்டியில் கிட்டத்தட்ட 8030 ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஹோட்டல்னு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் 22 வருஷத்தில் அவ்வளோ ஹோட்டலுக்கும் போயிட்டு வந்துடுவீங்க. நம்பர் 7, ஒவ்வொரு வருஷமுமே நம்ம பிறந்தநாள் கொண்டாடுவோம். அப்போ நமக்கு வயசு மட்டும் புதுசாக வரல, நம்ம உடம்பும் புதுசாக தான் வருது. என்னடா சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள செல்ஸ்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கிட்டத்தட்ட 98% பழைய செல்ஸ் போயிட்டு புது செல்ஸ் வருது. ஸோ அதனால தான் நம்ம உடம்பும் புதுசாக வருதுன்னு சொல்கிறேன். நம்பர் 6, இந்த உலகத்தில் முக்கால்வாசி பேர் எதுக்கு சிரிக்க பயப்படுறாங்கன்னு தெரியுமா? சைக்காலஜிக்கல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உலகத்தில் உள்ள 85% பீப்புள்ஸ் எங்கே நம்ம சந்தோஷமாக இருக்கிறனால ஏதாட்டு கெட்டது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே சிரிக்க பயப்படுறாங்களாம். நம்பர் 5, காமனாக புலிலாம் எப்போவுமே மனுஷனோட கறியை விரும்பாதான். அப்புறம் எதுக்குடா நியூஸில் புலி அடித்து ஒருவர் பலி அப்படின்னு போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள் தான். அது என்னென்னா, வயசான புலிகளால் வேட்டையாட முடியாது. ஸோ அதுங்க வேறு வழி இல்லாமல் தான் மனுஷங்களை வேட்டையாடி சாப்பிடுது. Number 4, HP, Google, Microsoft, Apple இந்த கம்பெனிகளுக்கான ஒத்துமை என்னன்னு தெரியுமா? IT company அப்படிங்கிற ஒத்துமையெல்லாம் தாண்டி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒத்துமை இருக்குது. அது என்னென்னா, இந்த எல்லா கம்பெனியுமே கார் கேரேஜில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. நம்பர் 3, நம்ம எல்லாருமே காலையில் எந்திரிக்க அலாமை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த அலாமை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி எந்திரிச்சிருப்பாங்கன்னு தெரியுமா? அலாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க காலையில் எந்த டைமுக்கு எந்திரிக்கணுமோ அந்த டைமுக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்து கதவை தட்ட சொல்லுவாங்களாம். இது எங்கே ஃபஸ்ட் ஆரம்பிச்சதுன்னா பிரிட்டன்லேயும் ஐரான்லேயும் தான் ஆரம்பிச்சது. இது அப்போ அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சாம். நம்பர் 2, வானம் எதுக்கு ப்ளூ கலரில் இருக்குதுன்னு தெரியுமா? இதுக்கு காரணம் ஒளிச்சிதறல் தான். வானத்தில் சிவப்பு, பச்சை, நீலம் இந்த 3 கலரும் சிதறடிக்கப்படுது. அப்புறம் எதுக்கு ப்ளூ கலரில் தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு காரணம் அலைநீளம் தான். ப்ளூ கலரோட அலைநீளம் கம்மியாக இருக்கிறதுனால அது நல்லா வானத்தில் சிதறடிக்கப்படுது. ஸோ அதனால தான் வானம் ப்ளூ கலரில் தெரியுது. நம்பர் 1, நம்ம எல்லாருக்குமே கரும்புலேருந்து தான் சீனி வருதுன்னு தெரியும். அப்படி கரும்புலேருந்து வர்ற சீனி உண்மைக்குமே வெள்ளை கலரில் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. உண்மையான சீனி பியூர் ஒயிட்டாலாம் இருக்காது. அப்புறம் எதுக்கு சீனி பியூர் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு காரணம் இதில் சேர்க்கப்படுற கெமிக்கல் தான். சீனியில் SO2 அதாவது சல்ஃபர் டை ஆக்சைடை சேர்க்கறனால தான் சீனி பியூர் ஒயிட்டாக இருக்குது.
போன வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது என்னென்னா, இந்தியாவில் ரொம்ப சேல் ஆகிற இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரோட நேம் என்னென்னு. இதுக்கான பதில் என்னென்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா. இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்னென்னா, இந்தியாவில் அதிக அளவு சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்கிற மாநிலம் எது? இதுக்கான பதில் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அன்னோன் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.